இன்றைக்கு கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்கிறார், நீ மறுதலிக்காம வாழு. உன்னை சுற்றிக்கிற ஜனங்கள் எப்படி வேணாலும் வாழட்டும், நீ எனக்காக வேறு பிரிக்கப்பட்டவன். ஆகவேதான் தேவன் உங்களை என்னை பார்த்து நீ மறுதலிக்காத உத்தம வாழ்க்கை வாழு என்று சொல்லி நம்மோடு பேச விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கு சபை எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, கர்த்தரை ஆராதிக்கிறோம்னு சொல்லி ஒரு வெளி தோற்றம் தான். ஆனா வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா உலகத்தான போல மாறிடுச்சான். நீ ரெண்டு தீமோத்தேயு மூணு அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசித்தீங்கன்னா,
தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து தரித்து அதன் பெலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள்.
தேவ பக்தின் வேஷத்தை தரித்து எப்படி இருப்பாங்களா? தேவ பக்தின் வேஷம் வெளியில பார்த்தா என்ன வேஷமா? நாங்க ரட்சிக்கப்பட்டவர்கள், நாங்க ஆவிக்குரியவர்கள், நாங்க பெந்தகோஸ்தே விசுவாசிகள். எங்க வீட்டுல பாருங்களேன் வசனம் தொங்குது, எங்க வீட்டுல பாருங்களேன் கேலண்டர் இருக்குது, ஒண்ணுக்கு நாலு கேலண்டர் இருக்குது. நாங்க வாருங்க வார வாரம் பைபிள் தூக்கிட்டு எங்க போறோம்? சர்ச்சுக்கு போறோம். நாங்களாம் யாரு? தேவ பக்தி உள்ளவர்கள். ஆண்டவர் சொல்றாரு, கடைசி நாட்கள் கூட்டம் எப்படி மாறும்னா, இந்த பக்தியின் அடையாளம்லாம் இருக்குமா, ஆனா அதன் பலனை மறுதலிக்கிறார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கிரியைகள் உலகத்தானை போல. ஏதோ ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறது மட்டும்தான் கிறிஸ்டியன் லைஃப். வீட்டுல வசன போர்டு, பாட்டு, வீட்டுக்குள்ள பைபிள், வீட்டுல பிரேயர், இதெல்லாம் பார்த்தா அவள் கிறிஸ்டியன் லைஃப். ஆனா அவங்க பேச்சு, தனிப்பட்ட வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கை, அனுதினம் செய்கிற காரியம் உலகத்தோடு ஒத்து போகிறது, உலகத்தை பிரியப்படுத்துறது, இது எல்லாம் பார்த்தா ஆண்டவர் சொல்றாரு, பலனை மறுதலிக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு. ஆண்டவர் சொல்றாரு, இந்த கூட்டத்தோட என்ன செய்யாத, சேராத. நீ வேறு பிரிக்கப்பட்ட வாழணும். உலகத்தோட ஒத்த வேஷம் போடுறது மறுதலிக்கிற வாழ்க்கை. பேதுரு இயேசுக்கு பின்னாடியே போறான். போன இடத்துல எல்லாரும் குளிர்காயும் போது அவரு உட்கார்ந்தார். ஒரு வேலைக்காரி சொல்றா, நீ யார் கூட தான் இருந்த? இயேசுவோடு கூட. இவன் என்ன சொல்றான்? நீ சொல்றதே எனக்கு இயேசுவா? யாருமா அவரு? அதாவது அது என்ன அர்த்தம் தெரியுங்களா? அந்த இடத்துல ரெண்டே ரெண்டு கூட்டம் தான் இருக்குது. ஒன்னு இயேசு அவரோடு சார்ந்தவர்கள், இன்னொன்று இயேசுவுக்கு விரோதமானவர்கள். இந்த ரெண்டு கூட்டம் தான் அங்க இருக்கு. இப்போ இந்த வேலைக்காரி வந்து இயேசுவுக்கு எதிரான கூட்டத்தை சேர்ந்தவ. அவ சொல்றா, நாங்க இந்த கூட்டம், நீ யார் கூட்டம்? இயேசுவோடு இருந்த. பேதுரு என்ன சொன்னா? தப்பா புரிஞ்சுட்ட, கையில பைபிளை பார்த்து நினைச்சிட்டியா? அப்படி ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறதை பார்த்து நான் கிறிஸ்டியன் நினைச்சிட்டியா? இதெல்லாம் வேஷம். நானும் யார் தான் உன்னோட கூட்டம், இவர் யாருன்னு எனக்கு சொல்ல புரியுதா உங்களுக்கு? இதுதான் மறுதளிப்பு. பேதுரு சொல்றா, நீ அந்த இந்த கூட்டம் நினைச்சிட்டியா? இயேசுவோடு இயேசு எனக்கு சம்பந்தம் இல்லை, நானும் நீ ஒண்ணுதான் சொல்லி பேதுரு தன்னை உலகத்தானோடு சம்பந்தப்படுத்தினான். அதைத்தான் வேதம் சொல்றது மறுதளித்தான். நிறைய நேரங்கள்ல இயேசு எனக்கு சம்பந்தம் இல்லை, கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, வேதத்தின் மார்க்கத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, பேச்சுல, நடக்கையில, நம்முடைய வாழ்க்கை கிரியைகளில, நாம இருக்கிற இடங்களில் நாம் உலகத்தானை போல நடப்பது மறுதளிக்கப்பட்ட வாழ்க்கை. தேவன் சொல்றாரு, நீ அப்படி வாழாத, உலகத்தோடு சமரசமாகாத. நீ சபை என்ன பண்ணுது தெரியுங்களா? உலகத்தோட அப்பப்ப சமரசம். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சோட சமரசம், ஆறு நாள் உலகத்தோட சமரசம், ஒரு நாள் கர்த்தருக்கு பிரியமான ஒரு மூணு மணி நேர வாழ்க்கை. இந்த ஒரு நாள்ல எத்தனை மணி நேரம் தான்? மூணு மணி நேரம் கர்த்தருக்கு பிரியமானது, மீதி எல்லாமே உலகத்துக்கு ஏற்றது. தேவன் சொல், இந்த வாழ்க்கை வாழாத. உத்தம மார்க்கத்தான் யாருன்னா ஒரு நாள் வாழ்றவன் அல்ல, ஏழு நாளும் எல்லா நாளும் வேறு பிரிக்கப்பட்டவனாய் வாழணும். பிலதெல்பியா சபை அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சபை அப்பப்போ உலகத்தோடு வேஷம் போட்டுக்கிட்டே இருக்குது. தேவ ஜனங்களை பார்த்து சொல்றாரு, உலகத்தான் தான் திருடனா இருக்கிறான், பொய்ய பேசுறான், அருவருப்பான எல்லா காரியம் செய்யறான். நீ என்ன பண்ற? அவனை பார்க்கும் போதெல்லாம் அவனை போலவே மாறிடுற. பொய் பேசுறனோட நீயும் பொய் பேசுற, அருவருப்பான காரியம் செய்யறவனை பார்க்கும்போது நீ அவனை போல மாறுற. ஒரு உலக காரியம், உலக பிரகாரமான தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் போது நீ அவனோடு சேர்ந்து சம்பந்தம் கலக்கிற. கர்த்தர் சொல்றாரு, இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழாத. நீங்க ரெண்டு தீமோத்தேயு மூணு ஐந்து வாசித்து பாருங்க. இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. நம்ம சுற்றி இருக்கிற இடம், நம்ம உறவுகளா இருக்கட்டும், எந்த காரியமா இருந்தாலும் நம்ம சுற்றி நண்பர்கள், உறவுகள், அக்கம் பக்கம் உலகத்தாரை போல வாழலாம். ஆனா நீங்கள் நானும் வேறு பிரிக்கப்பட்டவர்களாய், வேறு பிரிக்கப்பட்டவர்களாய் அந்த ஜனங்களோட சம்பந்தம் இல்லாம வாழணும். அதாவது பேச்சுவார்த்தை இல்லைங்க அப்படி சொல்ல கர்த்தர். அப்படி பார்த்து யார்ட்டையும் பேச முடியாத பாஸ்டர், பேசாதன்னு கர்த்தர் சொல்லல, சம்பந்தம் கலக்காத. நீங்க ரெண்டு தீமோத்தேயு ஆறு அதிகாரத்துல பதினாலு பதினைந்து வாசித்தீங்கன்னா, அவிசுவாசியோடு விசுவாசிக்கு சம்பந்தம் ஏது? ஒருளுக்கு ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? ஆனா சொல்றாரு, அது இருள். அவனுக்கு எந்த விதமான பாவமுமே சாதாரணம் தான். எந்த தப்பு பண்ணாலுமே அவங்களுக்கு அவங்களுக்கு எந்த சொரணையுமே இருக்காது. யாருக்கு? இருளில இருக்கிறவர்களுக்கு. ஆமாவா இல்லைங்களா? இருட்டுல ஒருத்தன் விழுந்தான் எழுந்தான் அப்படின்னா என்ன நடந்துச்சுன்னா அவனுக்கு தெரியாது. இருளிலே இருக்கிற கூட்டம் எவ்வளவு பெரிய பாவம் செய்தாலும் எவ்வளவு அருவருப்பு செய்தாலும் அவர்களுக்கு அதை குறித்த உணர்வு இருக்காது. கர்த்தர் சொல்றார், நீ ஒளியில இருக்கிறவன், அவர்களோடு சம்பந்தம் கலக்காத, அவங்க கிரியைகளோடு உறவாடாத, நீ வேறு பிரிக்கப்பட்டவனாய் வாழு, அதுதான் உத்தம மார்க்கம். அல்லேலூயா. ஏன் வேறு பிரிக்கப்பட்டவனா வாழணும்? எது நம்மளை வேறு பிரிக்கும்? வசனம்.
ஒரு மனுஷனுக்கு வேலை செய்யற இடத்துல பொய் சொல்றான்னு வைங்களேன், நீங்க வசனத்துக்கு நடுங்குற ஆளா இருந்தீங்கன்னா அவன் சொல்ற பொய்க்கு என்ன செய்ய மாட்டோம்? நாம உடந்தை ஆக மாட்டோம். ஏன்? என் வேதம் சொல்லுகிறது பொய் சொல்லாதிருப்பாயாக. அப்ப என் வேதம் சொல்லுது பொய் சொல்லக்கூடாதுன்னு அதுக்கு தான் நடுங்குவேன். ஒரு நீங்க இருக்கிற இடத்துல ஒரு தப்பு செய்ய தூண்டுறாங்க, அவங்க தப்பு செய்யறாங்க, உன்னையும் அவளை போல மாற்ற விரும்புறாங்க. ஆனா வேதம் சொல்லுது இது தவறுன்னு. அப்ப நாம எப்படி வாழணுமா? அவனை பிரியப்படுத்த வசனத்தை மீறாத, வசனத்துக்கு நடுங்கி நீ வாழும் பொழுது அவன் இருக்கிற இடத்துல வேறு பிரிக்கப்பட்டவனாய் வாழுவ. அவன் உலகத்தான், நீ உத்தம மார்க்கத்தான். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? உலகம் நம்மளை வஞ்சிக்குங்க. பிலதெல்பியா சின்ன சபை, உலகம் போராடுது, ஆனா பிலதெல்பியா விட்டு கொடுக்கல. கர்த்தருக்காக என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன பாடுகள் வந்தாலும் சரி, நான் வைராக்கியமா இருப்பேன். அந்த வைராக்கியம் உள்ள சபை பார்த்தா கர்த்தர் சொல்றார், உனக்கு ஒரு திறந்த வாசலை வைக்கிறேன். இது வரைக்கும் உனக்கு அநேக ஆசீர்வாதம் தடைபட்டிருக்கலாம், உனக்கு அநேக காரியங்கள் தடைபட்டிருக்கலாம், உன் வாழ்க்கையில பல போராட்டம் சூழ்ந்திருக்கலாம், எல்லா மனிதன் வாழ்க்கை தடுத்திருக்கலாம். கர்த்தர் சொன்னார், திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், ஒருவன் அதை பூட்ட மாட்டான். எனக்கா நீ மறுதலிக்காம வாழ்ந்தில்ல, வசனத்தை பிடிச்சுக்கிட்டு வைராக்கியமா இருந்தில்ல, உனக்கு ஒரு திறந்த வாசலை வைக்கிறேன். அல்லேலூயா. எத்தனை பேர் இந்த ஆசீர்வாதம் வேணும்?